நாளை இயங்க உள்ள இரண்டு வந்தே பாரத் ரயில்களின் நேரம் மற்றும் நிறுத்தங்கள் பற்றிய அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சுகந்தகுமார் இணைகிறார். சுகந்தகுமார், இரண்டு வழித்தடங்களில் நாளை வந்தே பாரத் ரயில்கள் சேவையை பிரதமர் தொடங்கி வைக்க இருக்கிறாரே, அந்த இரண்டு வழித்தடங்கள் நேரம் குறித்த அட்டவணை குறித்தும் எந்தெந்த நிறுத்தங்களில் எத்தனை மணிக்கு நின்று செல்லும் சொல்லுங்க.
மோகன், தெற்கு ரயில்வே இரண்டு புதிய வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில்களை நாளை பெற இருக்கிறது. அதாவது டாக்டர் எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் நாகர்கோவில் மற்றும் மதுரை பெங்களூரு கண்டோன்மெண்ட் வந்தே பாரத் ரயில்களின் தொடக்க சிறப்பு ரயில்களை நாளை துவக்கி வைக்கப்பட உள்ளன. டாக்டர் எம்ஜிஆர் சென்ட்ரல் ரயில் மற்றும் நாகர்கோவில், மதுரை மற்றும் பெங்களூரு கண்டோன்மெண்ட் இடையே வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் தொடக்க சேவையை நாளை காணொலி காட்சி மூலம் பிரதமர் நரேந்திர மோடி கொடியசைத்து தொடங்கி வைக்க இருக்கிறார். லக்னோ மற்றும் மீரட் லக்னோ வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலையும் பிரதமர் மோடி நாளை தொடங்கி வைத்திருக்கிறார். அதாவது டாக்டர் எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி மற்றும் தகவல் மற்றும் ஒலிபரப்பு நாடாளுமன்ற விவகாரத்துறை இணை அமைச்சர் எல் முருகன், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட முக்கிய பிரதிநிதிகள், டாக்டர் எம்ஜிஆர் ரயில் சென்ட்ரல் நாகர்கோவில் வந்தே பாரத் தொடக்க சிறப்பு ரயிலை கொடியசைத்து நாளை துவக்கி வைக்க உள்ளனர். அதாவது ரயில் எண் ஜீரோ இரண்டு ஆறு இரண்டு ஏழு டாக்டர் எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் நாகர்கோவில் தொடக்க சிறப்பு ரயில் நாளை டாக்டர் எம்ஜிஆர் சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் இருந்து மதியம் பன்னிரண்டு முப்பது மணிக்கு புறப்பட்டு அதே நாளில் ஒன்பது முப்பது மணிக்கு நாகர்கோவிலை சென்றடையும் என்றும், சென்னை சென்ட்ரலில் இருந்து புறப்பட்டு சென்னை எழும்பூர் வழியாக தாம்பரம், விழுப்புரம், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, கோவில்பட்டி, திருநெல்வேலி, நாகர்கோவிலுக்கு சென்றடையும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ரயில் எண் இரண்டு ஜீரோ இரண்டு ஆறு ஏழு ஒன்று மதுரை பெங்களூரு கன்வென்ட் வந்தே பாரத் தொடக்க சிறப்பு ரயில் நாளை மதுரை இருந்து மதியம் பன்னிரண்டு முப்பது மணிக்கு புறப்பட்டு அதே நாளில் ஒன்பது முப்பது மணிக்கு பெங்களூரு சென்றடையும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ரயில் எண் ஜீரோ இரண்டு ஆறு ஏழு ஒன்று மதுரை பெங்களூரு கண்டோன்மெண்ட் வந்தே பாரத் சிறப்பு ரயிலானது மதுரையில் இருந்து புறப்பட்டு திண்டுக்கல், திருச்சி, கரூர், நாமக்கல், சேலம், கே ஆர் புரம் வழியாக பெங்களூரு சென்றடையும் எனவும் இதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மோகன்.
நாளை தனது சேவையை தொடங்க இருக்கக்கூடிய வந்தே பாரத் ரயிலின் விவரங்கள் குறித்தும் அதற்கான கால அட்டவணை குறித்தும் விரிவான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி சுகந்தகுமார்.